அன்னதானம் கோதானம் போன்றவைகளை தலை சிறந்தது என்று பெரியவர்கள் சொல்கிறார்கள். பொருள் வசதி இல்லாதவர்கள் இந்த தானங்களை கடன் வாங்கித்தான் செய்ய வேண்டுமா? கடன் வாங்கி செய்யலாமா? நிச்சயமாக கடன் வாங்கி தானங்களை செய்யக்கூடாது. மனம் என்பது இருந்தாலே போதுமானது. இறைவனிடத்திலே அந்த பிரார்த்தனையை வைத்துக் கொள்ள வேண்டும். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, ஒரு நேயரினுடைய கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். இந்த நேயர் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு சொன்னா, அன்னதானம் கோதானம் போன்றவைகளை தலை சிறந்தது என்று பெரியவர்கள் சொல்கிறார்கள். பொருள் வசதி இல்லாதவர்கள் இந்த தானங்களை கடன் வாங்கித்தான் செய்ய வேண்டுமா? கடன் வாங்கி செய்யலாமா? அப்படிங்கிறதும் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. அவருக்கு நேரடியாக விடையளிக்க வேண்டும் என்று சொன்னால், நிச்சயமாக கடன் வாங்கி தானங்களை செய்யக்கூடாது. கடன் வாங்கி ஒரு தானத்தினை செய்யும் பொழுது அதற்கான பலன் என்பது நமக்கு சர்வ நிச்சயமாக கிடைக்காது. அப்ப பொருள் வசதி இல்லாதவர்கள் எப்படி சார் தானம் பண்றதுன்னு கேட்டா, அந்த பொருள் வசதி வந்து சேர வேண்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான் தானத்தையே பண்ண சொல்றா. அது கூட எப்படி? மனதளவிலே பிரார்த்தனையை வைத்துக் கொள்ள வேண்டும். எப்படி? இறைவனிடத்திலே எனக்கு நீ இந்த வசதிகளை எல்லாம் ஏற்படுத்தி தந்தால், அதாவது கண்டிஷன் அர்த்தம் கிடையாது. இங்க வந்து நம்ம வந்து சுவாமி கிட்ட அக்ரிமெண்ட்லாம் எதுவும் போடல. எப்படின்னு சொன்னா, எனக்கு இந்த தானங்களை எல்லாம் பண்ணணும்னு ஆசையா இருக்கு, உன்னுடைய சன்னதியிலே கூட நான் அன்னதானம் பண்ணணும்னு ஆசைப்படுறேன், அதற்கு ஏற்றார் போல் என்னுடைய வசதி வாய்ப்புகளை பெருக்குவாயாக அப்படின்னு சொல்லி ஒரு பிரார்த்தனையை வைத்து கொண்டாலே போன போதுமானது. மனம் இருந்தால் மார்க்கம் உண்டுன்னு சொல்லுவா தெரியுமா? அந்த மாதிரி நமக்கு மனம் என்பது இருந்தாலே போதுமானது. இறைவனிடத்திலே அந்த பிரார்த்தனையை வைத்து கொள்ள வேண்டும். அதாவது என்னதான் பொருள் வசதி இல்லைன்னா கூட நம்ம ஒரு ரெண்டு வேளையாச்சும் ஒரு நாளைக்கு சாப்பிடுவோம் தானே. ஒரு நாளைக்கு ஏதோ ரெண்டு வேளையாச்சும் சாப்பிடுறோம். அப்படி நாம் சாப்பிடுகின்ற அந்த உணவிலேயே ஒரு பகுதியினை நம்மை விட கீழ்நிலையிலே இருப்பவர்களுக்கு தானம் செய்வதிலே எந்த விதமான தவறும் இல்லையே. அதாவது இதுக்கு நிறைய கதைகள் எல்லாம் கூட நம்ம உதாரணமா சொல்ல முடியும். பிச்சை எடுப்பவர்கள் கூட என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தோம்னா, இவர்களுக்கு ஒருவருக்கு அதிகமாக பிச்சை வந்து சேர்ந்து விட்டது என்று சொன்னால், அதை பக்கத்துல ஒருத்தனுக்கு கம்மியா வந்திருக்குன்னு சொன்னா அவர்களிடத்தே பகிர்ந்து கொள்வார்கள். இதை நம்ம வந்து இந்த ஆலய வாசல்ல இருக்கிறவங்க கூட பார்க்கலாம். நிறைய பேர் உட்காந்து அம்மா தாயி நிறைய பேர் வந்து அந்த யாசகம் பெற்றுக் கொண்டிருப்பார்கள். இதுல ஒரு சில பேருக்கு மட்டும் அவர்களுடைய நேரம் இல்லாத அன்றைய தேதியில அவர்களுக்கு இருக்கக்கூடிய கிரக நிலை பார்த்து அவர்களுக்கு அதிகமாக அன்றைய தேதியில பார்த்தோம்னா காசுங்கிறது கலெக்ஷன் ஆயிருக்கும். பக்கத்துல இருக்கிறவர்களுக்கு ஒண்ணுமே வந்திருக்காது. அப்ப இவர் என்ன பண்ணுவார்னு பார்த்தோம்னா, இந்தா இதுல ஒரு பாட்டு நீ வச்சுக்கோன்னு சொல்லி அவருக்கு கொண்டு போய் கொடுப்பார் தெரியுமா? ஏன்னா உனக்கு இன்னைக்கு கலெக்ஷனே ஆகலை, நான் பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன், இந்த இதை வச்சுக்கோன்னு கொடுக்குறா இல்லையா? அதுவே மிகச்சிறந்த தானமாக பார்க்கப்படுகிறது. அதாவது தனக்கு எவ்வளவு தேவையோ, எனக்கு போக மிச்சம் இருப்பதை நான் தானம் பண்ணலாம் இல்லையா? அது போலத்தான் நான் வந்து இன்னைக்கு ஒரு அஞ்சு இட்லி சாப்பிட முடியும் என்னால காலையிலன்னு சொன்னா, நான் ஒரு மூணு இட்லியை மட்டும் சாப்பிட்டுட்டு மீதி இருக்கிற ரெண்டு இட்லி இன்னொருத்தருக்கு தானமா கொடுக்கலாமே. ஆக கடன் வாங்கித்தான் தானம் செய்ய வேண்டும் என்பது இல்லை. நம்மிடத்திலே எந்த அளவிற்கு இருக்கிறதோ அந்த அளவிற்கு நம்முடைய தேவை போக மற்றவற்றையும் மிச்சம் இருக்கிறத கூட மற்றவர்களுக்கு தானம் செய்யலாம். தனக்கு மிஞ்சிதான் தானமும் தர்மமும் என்று சொல்லி இருந்தாலும் கூட பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் அப்படின்னு சொல்றா இல்லையா, இது அன்னதானத்திற்காக நான் சொல்கிறேன். எல்லோருக்குமே இருப்பதை பகிர்ந்து சாப்பிடுவது அப்படிங்கிறது மிகவும் நல்லது. கோதானம் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் மிகச் சிறந்ததாக சொல்லப்பட்டிருந்தாலும் வசதி வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதால் மட்டும்தான் செய்ய முடியும். பணம் நிறைய இருக்கணும். இது போக இந்த கோதானம்ங்கிறது எல்லாருமே வாழ்க்கையில கண்டிப்பா பண்ணித்தான் ஆகணுங்கிற கட்டாயம் எதுவுமே கிடையாது. நமக்கு ஒரு வசதி வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கும் பொழுது நாம் அந்த கோதானத்தினை செய்யலாம். கோதானம் செய்வதன் மூலமாக பலவிதமான நன்மைகளும் கிடைக்கும் சொல்றார். பித்ரு தோஷம் என்பது நீங்கும். முக்கியமாக யாகாதி கிரியைகளை செய்யும் போது ஒரு கோதானம் செய்வதன் மூலமாக முழுமையான பலன் என்பது வந்து சேரும் அப்படின்லாம் சொல்றார். ஆனால் அந்த கோதானத்தினை யாருக்கு செய்ய வேண்டும் என்று சொன்னால் ஒரு அந்தணனுக்கு மட்டும்தான் செய்ய முடியும். அதுவும் எப்படி? வேதம் கற்ற பண்டிதர்களுக்குத்தான் கோதானத்தை செய்ய வேண்டும் சொல்றார். வேதம் கற்ற பண்டிதர்கள் சாஸ்திரத்தை முறையாக கடைபிடிக்கக்கூடிய அந்தணர்களுக்குத்தான் கோதானத்தினை செய்ய முடியும். இது போக ஆலயங்களுக்கு கூட நாம் கோதானத்தினை செய்யலாம். ஆனால் அன்னதானத்திற்கு இந்த வேதம் எதுவுமே கிடையாது. அன்னதானம் என்பது எல்லோருக்குமே செய்ய வேண்டியது. இவருக்கு மட்டும்தான் செய்ய வேண்டும், இவர் கற்றறிந்த பண்டிதராக இருக்க வேண்டும், இவர்கள் வந்து ஏழைகளாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற ரூல்லாம் எதுவுமே கிடையாது. அன்னதானம் என்பது பசி என்பது எல்லோருக்கும் பொதுவானது தானே. அந்த பசியினை போக்குவதற்கு அன்னதானம் செய்வது என்பதுதான் சாலச் சிறந்தது. ஏன்னா தானங்கள் பல இருந்தாலும் எந்த தானத்தினை செய்தாலும் இன்னும் கொஞ்சம் இவன் கொடுத்துருக்கலாம், இவனுக்கு என்ன வசதிக்கு குறைவு, இவன் இன்னும் கொஞ்சம் பண்ணியிருக்கலாங்கிற மாதிரிதான் எல்லோருக்குமே ஒரு சிந்தனைங்கிறது வரும். ஆனால் போதும் என்கின்ற மனம் எப்பொழுது வரும் சொன்னா அது அன்னதானத்தில் மட்டும்தான் வரும். ஒரு அளவுக்கு தானே, ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு தான் சாப்பிட முடியும். ஆஹா போதும்பா, வயிறு நிறைஞ்சிருச்சு, வயிறு நிறைஞ்ச மாதிரி மனசும் நிறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லுவா தெரியுமா? அது அந்த அன்னதானத்தில் மட்டும்தான் கிடைக்கும். ஆக இந்த கோதானத்தை விடவும் சாலச் சிறந்தது அன்னதானம். கோதானம் என்பது பண்டிதர்களுக்கு மட்டும்தான் செய்ய முடியும். ஆனால் அன்னதானம் என்பதை எல்லோரும் எல்லா நேரத்திலும் காலபேதமின்றி எல்லா நேரத்திலும் செய்ய இயலும். அதுவும் தங்களால் இயன்ற அளவிற்கு செய்ய முடியும். அன்னதானம் வந்து வடை பாயசத்தோட தான் போடணுங்கிறதெல்லாம் இல்லை. ஒரு தயிர் சாதம் சாப்பிட்டாலும் சரி, அல்லது நான் சொன்ன மாதிரி ஒரு இட்லி வாங்கி சாப்பிட்டா கூட சரி, நமக்கு போக மிச்சத்தை நம்மளால முடியும்னு பொழுது ஒரு ரெண்டு இட்லி வாங்கி யாரோ ஒருத்தருக்கு இல்லாதவங்களுக்கு கொடுத்தா கூட அதுவும் அன்னதான கணக்கில் தான் வரும். இதற்கு கடன் வாங்க வேண்டும் என்ற அவசியம் இல்லையே. கடன் வாங்கி தானம் செய்தலை சாஸ்திரம் கடுமையாக மறுக்கிறது. கடன் வாங்கி நிச்சயமாக எந்த ஒரு தானத்தையுமே செய்யக்கூடாது. சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.